நீதிமன்றம் நேரடியாக இந்த வழக்கை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு, விசாரணை போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்?
அந்த சார் யார் சொல்றாங்களே?
அந்த சார் யார் அப்படிங்கிறது, யார் அந்த சார்? இன்னைக்கு திருமாவளவன் அவர்களே கேட்டாரு. அப்ப தொகுதியினுடைய அம எம்எல்ஏவும் இருக்கிறாரு. அப்ப அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு அம்மா எம்எல்ஏங்கிற முறையில போகத்தான் செய்வார். அவர் மீது பதினாறு பதினாலு பதினாறு பதினெட்டுன்னு வரிசையா அவர் மீது வழக்கு இருக்கு. கிட்டத்தட்ட இருபது வழக்குகள் மேல பெண்டிங் இருக்கு. பத்தாண்டுகளில் மிகப்பெரிய குற்றச்செயல்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு. இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்கப்ப அவருடைய பழைய வழக்குகள்லாம் எடுத்து பார்க்குறப்ப மிகப்பெரிய ஒரு கிரைம் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்.
Matru Kural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அனைத்து கட்சிகளுமே பயணிக்கிறதா இப்போ சில ஆர்ப்பாட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல இன்னைக்கு நீதிமன்றம் நீதியரசர் வேல்முருகன் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. பாமக தரப்பில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்காக அனுமதி கேட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. நீதிபதி நீதிபதி வேல்முருகன் நீதியரசர் வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு நம்ம வெக்கப்படணும், எல்லாரும் சேர்ந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு சம்பவத்திற்கு வெக்கப்படணும், இதை வைத்து நீங்கள் அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு வார்த்தையை சொல்லி அதை இன்னைக்கு பேசியிருக்கிறார். இப்போ இந்த anna university விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு உண்மையிலேயே ஒரு வெக்கப்பட வேண்டிய விஷயம்தான், எல்லோரும் வெக்கப்பட வேண்டிய விஷயம்தான்.
ம்.
இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல வந்து பார்க்குறப்ப தெரியும். அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி தன்னுடைய நண்பரோட அங்கே இருக்கிறப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். ஞானசேகரன்கிற ஒரு நபர், அந்த நபர் உள்ளே போய் அத்துமீறி நடந்தது, அதற்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். அந்த நபர் யார் அப்படின்னு பார்க்குறப்ப அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் டெய்லி வேஜஸில் டெம்பரரி போஸ்டிங்கில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பெண்ணுடைய கணவர் தான் அந்த ஞானசேகரன்.
ம்.
தினமும் காலைல கொண்டு போய் விடுறாரு, சாயங்காலம் கூட்டு வர்றாரு அப்படின்னா அந்த காம்ப காம்பவுண்டுக்குள்ளே போயிட்டு வரக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அவங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டாஃபுடைய கணவர் அப்படிங்கிறதுனால அவர் மீது பெருசாக சந்தேகம் இல்லை. இவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்குது. இன்னைக்கு ஒரு வழக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு செங்கல்பட்டை சேர்ந்த ஒரு தொழிலதிபரை கடத்தி பணம் பறித்த வழக்கும் இவர் மேலே இருக்குது. அப்போ இவர் பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கிரைம் ரெக்கார்டு இருக்குது. கடந்த பத்த பத்து ஆண்டுகளில் இவரை காப்பாற்றியது யார்?
ம்.
அது ஒரு கேள்வி வருது. பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய குற்றச்செயல்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு.
ம்.
இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்கப்ப அவருடைய பழைய வழக்குகள்லாம் எடுத்து பார்க்குறப்ப மிகப்பெரிய ஒரு கிரைம் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்.
அந்த பேக்ரவுண்ட் வந்து திமுகன்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்க, தொடர்ந்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்களே.
இல்லை, பத்து வருஷம் யார் ஆட்சியில் இருந்தா?
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்து இந்த மூன்றரை வருஷம் ஆகுது. இந்த பத்து வருஷம் மாறு ஆட்சியில் இருந்தா அவர் மீது பதினாறு பதினாலு பதினாறு பதினெட்டுன்னு வரிசையாக அவர் மீது வழக்கு இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட இருபது வழக்குகள் மேலே பெண்டிங் இருக்கு. ஆள் கடத்தல் வழக்கு, பல வழக்குகள் இருக்கு. அப்படி உள்ள ஒரு நபர் அவரோட மனைவி அங்கே வேலை பார்க்கறதுனால அதை பயன்படுத்தி கொண்டு உள்ள வந்துட்டு போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. சம்பவம் நடைபெற்ற ஆறு மணி நேரத்துக்குள்ள அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. தேசிய மகளிர் ஆணையம் விசாரணை பண்ணி அவங்களும் அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் லீக் ஆகான விஷயத்தை பற்றி தேசிய ஆவண காப்பகம் வந்து விசாரிச்சுட்டு இது டெக்னிக்கல் இஷ்யூ
அது தொழில்நுட்ப கோளாறு.
சொல்லியிருக்காங்க.
டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்னு அவங்களும் கொடுத்துட்டாங்க.
ம்.
நீதிமன்றம் நேரடியாக இந்த வழக்கை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு, விசாரணை போயிட்டு இருக்கு.
ம்.
இதுக்கு மேல என்ன வேணும்?
அந்த சார் யார் அப்படின்னு ஒரு கேள்வியை எதிர்கட்சிகள் எழுப்புறாங்களே.
இல்லை, அது அந்த சார் யார் அப்படிங்கிறது அது வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அது இரண்டு தரப்பு வாதமா இருக்கு.
ம்.
ஒண்ணு என்ன சொல்றாங்க, அப்படி ஒரு நபரே கிடையாது, அந்த பெண்ணை ஏமாத்துறதுக்கு தான் அங்க ஒரு சார்ட்ட சொல்லிடுவேன், உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன், இந்த சம்பவத்தை வந்து உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன், உங்க அப்பா நம்பர் கொடுன்னு கேட்கிறாரு. அப்ப உங்க அப்பா யாருன்னு கேட்க முடியுமா? அவன் அந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக அவங்க அப்பா அவங்க அப்பாட்ட பேசிடுவேன், இங்க இருக்கக்கூடிய ஹெச்ஓடிட்ட சொல்லிடுவேன், பிரின்சிபால்கிட்ட சொல்லிடுவேன், அந்த சார்ட்ட சொல்லிடுவேன், இந்த சார்ட்ட சொல்லிடுவேன்னு அவனுக்கு தெரிஞ்ச அந்த பெண்ணை பயமுறுத்துறதுக்காக ஒரு வார்த்தையை சொல்றான். அப்போ அவனுடைய ஃபோனை இப்போ வந்து இப்போ வந்த தகவல் என்னன்னா, அவனுடைய ஃபோனை முழுவதுமாக இப்போ எடுத்து வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு அமைச்சிருக்கிறாங்க. அதை ஃபுல்லாக செக் பண்ணுறப்ப உண்மையிலேயே அவன் ஃபோனில் யாரா இருக்கு கான்டாக்ட்ல இருந்தது. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக தான் இருங்களேன்.
இல்ல, நேர்மையாக விசாரணை நடக்குது அப்படின்னு சொல்றீங்க.
விசாரணை ம்
ஆனா இன்னைக்கு எல்லா எதிர்கட்சிகளுமே களத்துல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திமுகவுடைய மகளிர் அணி எங்கே, கனிமொழி எங்கேன்னு இன்னைக்கு குஷ்பு கேட்டிருக்காங்களே.
சம்பவம் நடைபெற்று ஒரு வாரம், அதிகபட்சம் பத்து நாள் ஆக போகுது. பத்து நாளுக்குள்ள தேசிய மகளிர் ஆணையம் வந்திருக்கு, தேசிய குற்ற காப்பகம் வந்திருக்கு, நீதிமன்றம் வந்து நேரடியாக கண்காணிப்புல இருக்கு. இத்தனை பேருடைய கண் கண்காணிப்புல ஒரு வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அந்த வழக்கு விசாரணையுடைய அடுத்த கட்டத்தை நகர்வு நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அவனோட ஃபோனை வந்து இது பண்ணக்கூடிய வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. நீ அடுத்து விசாரணை பண்றப்ப, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றப்ப யார் யார் இதுல தொடர்பு, பேக்ரவுண்ட் என்ன இருக்குன்னு தெரியும். அதற்கு பிறகு உங்களுக்கு இதில் திருப்தி இல்லை அப்படின்னா நீங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கப்ப இதை வந்து ஒரு அகில இந்திய அளவில் எப்படி டெல்லியில் நடந்த நிர்பயா வழக்கு மாதிரியோ கொல்கத்தாவில் நடந்த ஒரு வழக்கு மாதிரியோ இதை வந்து அகில இந்திய அளவில் கொண்டு போறக்கூடிய ஒரு அரசியல் சதியை நீங்க செய்றீங்க.
ம்.
அப்பட்டமா தெரியுது ஒரு அரசியல் டிராமா அப்படின்னு. இதைத்தான் நீதிமன்றமும் இன்னைக்கு சொல்லியிருக்கு. கொஞ்சம் பொறுங்க, ஒரு வாரம் பத்து நாள் பாருங்க, விசாரணை உங்களுக்கு திருப்திகரமா இல்லைன்னா அடுத்து கேளுங்க.
ம்.
யார் அந்த சார்? இன்னைக்கு திருமாவளவன் அவர்களே கேட்டாரு.
ம்.
நீங்க யார் திருமாவளவன் அவர்கள் என்ன கேட்டிருக்காருன்னா, பத்திரிகையாளர் சந்திப்புல யார் அந்த சார்னு சொல்லி எதிர்கட்சி எல்லாம் கேட்கறாங்க, இதை பத்தி என்ன அப்படி ஒரு சந்தேகம் இருந்தா அதையும் விசாரிக்கணுங்கிறார். அவர் நியாயமான அடிப்படை அதை விசாரிங்கன்றாரு. இதுல என்ன இருக்கு? இதுல என்ன வந்து கூட்டணி கட்சிக்குள்ள எப்படி குழப்பம் வந்துச்சு? விசாரணை நடந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே அப்படி ஒரு இவனுக்கு பின்னாடி ஒரு ஆள் இருக்காங்க, அப்படி யார் அந்த சார் இருக்காங்கன்னா விசாரணை முடிவில் தெரிஞ்சிட்டு போக போகுது. ஒரு ஒரு வாரம் போருங்க, பத்து நாள் போருங்க, விசாரணையின் போக்கு உங்களுக்கு திருப்திகரமா இல்லை, அவங்க கொடுத்த ரிப்போர்ட் த தப்பா இருக்கு, யாரையோ மறைக்கிறாங்க அப்படின்னா நீங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
ம்.
ஆறு மணி நேரத்தில் பிடி பிடிக்கப்பட்டிருக்கு, இவ்வளோ வழக்குகள் போயிட்டு இருக்கு, அவனுடைய கிரைம் ரெக்கார்டெல்லாம் எடுத்துக்கிறாங்க, அவனோட ஃபோனை இன்னைக்கு தான் வந்து முழுவதுமாக செக் பண்ணுறதுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது ஃபோனில் யார்கிட்ட பேசியிருக்கிறான், உண்மையிலேயே அப்படி ஒரு ஆள் கேரக்டர் இருக்கா, சார்னு ஒரு கேரக்டர் இருக்கா, இல்லை அந்த பொண்ணை பயம் தாட்டுறதுக்கு தான் சொன்னானா அப்படிங்கிறதெல்லாம் விசாரணை முடிவில் தெரியும். விசாரணை நடந்துகிட்டு இருக்கப்பயே நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, போராட்டம் பண்ணுறது, இதை வந்து ஒரு ட்ரெண்டிங்காக மாத்துறதுக்கு வேலை பண்ணுறீங்க.
இல்ல, ஞானசேகரன் வந்து தொடர்ந்து வந்து அமைச்சர்களோட போட்டோ எடுத்துக்கிட்டது, அதே போல அமைச்சர் வீட்டுல போய் சாப்பிட்டதுங்கிற மாதிரியான ஒரு தகவலும் பரவிக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்ப நெருக்கமா அவர் திமுக அமைச்சர்களோட இருந்திருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டையும் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்கல்ல.
இல்லை, இது இதுக்கும் நீதிபதியே பதில் சொல்லியிருக்கிறார்.
ம்.
இதுக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதியே சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து நம்ம ஆதாரமா வழக்கா நம்ம இதை எடுத்துக்கிற முடியாது.
எடுத்துக்கிட முடியாது.
நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், கல்யாண வீட்டுக்கு போகிறோம், நாங்கள் ஒரு நீதிபதியாக இருக்கிறோம், எங்களோட யாரும் பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிடுவாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கும் எங்களுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் எங்களுக்கும் தொடர்பு சொல்ல முடியுமா? ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போகிறப்ப ஆயிரம் பேர் வருவாங்க. இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. அப்படிங்கும் போது இந்த மாதிரியான கிரைம் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஆட்கள், குற்றப்பின்னணியில் உள்ள உள்ள ஆட்கள் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லாரும் கூடயும் ஃபோட்டோ வச்சிருப்பான். முந்தைய அந்த ரோட்டு வரதான் போனீங்கன்னா ஜோசியம் பார்க்குறவங்களாம் வச்சிருப்பான்.
ம்.
அவருக்கு ஜோசியம் பார்த்தா இவருக்கு ஜோசியம் பார்த்துன்னு வரிசையாக ஃபோட்டோவாக மாட்டி உட்காந்துருப்பான்.
வச்சிருவாங்க.
அது அவனுன்னா அவனுக்கு ப்ரொமோஷனு.
ம்.
அப்போ இந்த மாதிரியான திருட்டு வேலை பண்ணக்கூடிய இந்த மாதிரி கிரைம் பேக்ரவுண்டில் இருக்க ஆட்களுக்கு இந்த மாதிரியான பிரபலியமான ஆட்களோட பக்கத்தில் நிற்கிறப்ப, கூட்டத்தில் நிற்கிறப்ப ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது ஒரு பாதுகாப்பு.
ம். ம்.
அதை தான் செஞ்சிருக்கிறான். இவன் ஒரு பிரியாணி சப்ளை பண்ணக்கூடியவனாக இருந்திருக்கிறான், பிரியாணி செஞ்சு விற்கக்கூடிய கடை வச்சிருக்கிறான்.
ம்.
அப்படிங்கும் போது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது முக்கியமான நிகழ்ச்சிக்கு அமைச்சர் வர்றப்ப அவர் கூட இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டான். இதனால அவருக்கு அவருக்கும் தொடர்பு இல்லை, ஃபோனில் அவர் ரொம்ப நேரம் அவர்கிட்ட பேசியிருக்கிறானா, இல்லை அது பின்னாடி ஏதாவது வேற ஏதாவது இடத்துல மீட் பண்ணியிருக்கிறாங்களா?
ம்.
ஒரு பொது நிகழ்ச்சியில் அமைச்சரோட நிற்கிறான்.
ம்.
இதுதானே ஃபோட்டோ, வேற எந்த ஃபோட்டோவும் இல்லையே.
இல்ல.
அவரும் அவன் அமைச்சரும் இவனும் உட்காந்து தனியாக உட்காந்து எங்கேயோ சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரியோ, அவன் வீட்டில் உட்காந்துருக்க மாதிரி, எங்கேயோ பேசிட்டு இருக்க மாதிரி ஏதாவது காட்சிகள் இருக்கா, ஃபோட்டோ இருக்கா? எல்லாரும் நிற்கிற ஒரு பொது நிகழ்ச்சியில கூட நிற்கிறான். அப்போ அந்த ஏரியாவில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்ப அமைச்சர் வர வர அந்த சொல்ல போனால் அந்த கோட்டூர்புரம் பகுதியினுடைய பகுதியுடைய எம்எல்ஏ அவர் தான், சைதாப்பேட்டை தொகுதி தொகுதியில தான் வருது.
ம்.
அப்போ தொகுதியினுடைய அம எம்எல்ஏவும் இருக்கிறாரு. அப்போ அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு அம்ம எம்எல்ஏங்கிற முறையில் போக தான் செய்வார்.
ம்.
அப்போ அதே தொகுதியை சேர்ந்த ஒரு நபராக இருக்கிறவன் அதை பயன்படுத்திக்கிட்டு இன்னும் ஃபோட்டோ எடுத்துக்கிறான். இதை எப்படி ஆதாரமாக எடுத்துக்கிற முடியும்? அப்போ இதை திட்டமிட்டே இதை வந்து அரசியலாக்கி இதில் ஒரு ஆதாயத்தை தேடக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தலில் பார்த்தீர்களா, பொள்ளாச்சி எலெக்ஷனில் நடந்ததை பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கே கோட்டூர்புரத்து அண்ணா யூனிவர்சிட்டி நடந்திருக்கு அப்படின்னு.
அரசியல் ஆக்குறாங்க.
உண்மையிலேயே இந்த பிரச்சனைக்கு அணு ஒரு அறிவுபூர்வமாக அணுகணும். என்ன பண்ணணும் எதிர்கட்சிகள்?
ம்.
உடனே நீங்கள் ஆளு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, எல்லா கட்சியிலிருந்து ஒரு ஒரு எம்எல்ஏவை செலக்ட் பண்ணுங்க, ஒரு அனைத்து கட்சி எம்எல்ஏக்களுடைய ஒரு கமிட்டி போடுங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா யூனிவர்சிட்டியும் போய் ஆய்வு பண்ணுவோம், எங்கெங்கே பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கா செக் பண்ணுவோம், அதை அடுத்தடுத்து சரி பண்ணக்கூடிய வேலை என்னன்னு பண்ணுவோம்னு பார்த்தா ஒரு ஆரோக்கியமான விஷயமா இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் இதை வந்து பொதுமக்கள் கூடியிருக்கக்கூடிய ஃபெஸ்டிவல் நாட்களில் போய் பொது இடங்களில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணால் போலீஸ் வந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய பந்தோபஸ்தில் இருக்கிறப்ப இந்த மாதிரி போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறப்ப எப்படி பெர்மிஷன் கொடுப்பாங்க?
ம்.
போலீஸ் தரப்புல இருந்து அதான் சொல்கிறாங்க. இப்போ தொடர்ந்து விடுமுறை நாட்களாக இருக்குது, பொதுமக்கள் பல இடங்களில் கூடுறாங்க, அவங்கள பாதுகாக்கக்கூடிய அந்த வேலையில் இருப்போம். இங்கே ஹார்ட் ஆஃப் சிட்டியாக இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களில் போர் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறப்ப போக்குவரத்து பாதிக்கப்படும், போலீஸ் ஷார்டேஜஸ் இருக்குது. இங்கே வந்து என்ன பொதுமக்கள் யார் பாதுகாக்கிறது? அப்போ விசாரணையும் போயிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க அப்பட்டமாக பச்சையாக தெரியுது இது வந்து ஒரு அரசியலுக்காக பண்றீங்க அப்படின்னு. அதான் அன்னைக்கு கோர்ட்டும் சொல்லியிருக்கு.
எங்களுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பொறுமையாக நிதானமாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய நேரத்தை எங்கள்கிட்ட செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.